தவ பெருமைகள்ரை காட்சிகளையும் தொடர்ந்து பரிசுத்தவே தாக்காம திவ்ய வசனங்களையும் இன்றைய உரையில் பார்க்க இருக்கிறோம் பெருமானவர்கள் தியான நிலையில் கண்ட இறை காட்சிகளையும் சில இடங்களிலே ஆன்மீகத்திலையும் பல இடங்களில் அனுக்கிறார்கள் அதனுடைய காட்சி தொகுப்பினே இன்று பார்க்கலாம் வரலாறுடைய ஒரு பாடல் ஒரு வரி அந்த தொகுப்பின் இணைப்பாக வருவதால் அதை பாடி அதன் மின்னற்கு வருகிறேன் அற்புத காட்சிகளே அம்மா அபுல காட்சி எதிர்பூனம் பலி அடி அப்பூ காட்சி அடி அம்ம அப்புற காட்டி அடி அணி பூனம் பல தேண்ட காட்சி அது அருபூரே அம்ம

மலையுன்று தொண்டித்ததில்லோருண்டாச்சுதடி அம்மம்மாதி அணி பொன்னும் வந்த காட்சி அது தூத காட்சிகடி அம்மம்மா

And मंज लडन മഞ്ജി നാരന ഓസ മഞ്ജി സൈന ഓസന

கண்ட <middly> கண்டோளா <middly> காட்சி பொங்கும் கழிபோது காட்டிலே காட்சி காட்டிலே காட்சி பொங்கும் கி போது காட்டிலே அண்டற்கோனிலை அபகராசன

அண்ட படைப்புலாம் கருவிலிருந்து வெளியே வருது அந்த கருவக்குள்ளேயே போய் தேவை பார்க்கலாங்க அந்த கருவு எல்லாம் எப்படி இப்படி வரும்போதுலாம் அந்த மேவெளி இது அங்கே இருந்து இருக்கு இதை கருவிலேயே அவர்களுக்கு அங்கே காணுகிறார்கள் அதற்கு முன்னாடியே வரப்போறதை அந்த கருப்பு கருவில் இருக்கிற கோலத்திலே அவர்கள் அங்கே கண்டார்கள் பண்டை நாளும் நீகள் வரும் காலும்

சீ உண்டு கூடாலம் சீந்து உண்டு உடலம் ோந்தோமே அந்த ஓபம் முடிந்த ஊதகமேடே வி முடிந்த ஊதயர் முடிந்த ஊதய மேடே அவருடைய தவப்பை சொல்லி முடித்து முடியுமா வாடாத நெறிமுகங்கும் வாழாத நெறிமுழங்கும் வாடாத இந்த மறை வனவரும் மனிதர்களும் இதுவரை கரை காணாத மனிதர்களும் கரை காணாத மனிதர்களும் கரை பெருங்கடலா பெருங்கடலா கிடாடி பெருங்கடலாம் அங்கே கரையூ கி பேசி அவர் கேட்டு அவர் சொல்லி இதுதான் நம்ம தேர்ந்தோம் அவர் சொல்லி கேட்டு இவர் சொல்லி இல்ல விஸ்வரூபத்தை பார்த்து பேசியோம் விஸ்வநாதத்தை கேட்டு பேசியோம் அவங்களுடைய திருவாக்கு நம்மளுடைய எம எமனுடைய அந்த அதிகாரத்தை முடிக்கக்கூடிய வல்லவனுடைய வாக்கு நம்மளுக்கு புண்ணாக்கு நம்ம வாக்கு தான் இருக்க இதுல எந்த பிரயோஜனமும் இல்லை புத்தகம் புத்தகம் எழுதிக்கலாம் படிக்கலாம் அல்ல அவருடைய வாக்கு கண்டு பெருங்கடலாம் அந்த கரையூ கண்டு பெருங்கடலாம் கரையூண்டு நல்ல தண்ணீர் கடல் படிந்து அங்கு நாடி நோக்கியே நல்ல தண்ணீர் கடல் படிந்து நாடி நோக்கி நல்ல தண்ணீர் கடல் படிந்து நாடி நோக்கி நல்ல தண்ணீர் கடல் படிந்து நாடி நோக்கி ஏழார

அடிவாரம் அந்த குளத்தில் பூத்த மேலத்தில் பூத்த அந்த திள சிங்க வள மல மலர் எடுத்த அவர்களை ஒப்பிடலாமா அந்த செல்வருக்கு நமக்கு கிரகங்கள் விதிகள் அந்த செல்வருக்கு ோ அவருடைய திருப்பெருமையும் அவருடைய நபோகர பெருமையும் சொல்லிப் பண்ணியே போகலாம் அடுத்து அடுத்து பரிசுத்த மேதாவத்திலிருந்து சில வாக்கியங்களை இப்பொழுது பார்க்கிறோம் சங்கீதம் துன்மார்களுடைய ஆலோசனைகள் நடவாமலும் பாதைகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாதக்கார உட்கார விடத்தில் உட்காராமலும் வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் ஜாதமாக இருக்கிற மனுஷன் அவன் நீர்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் தனியை தந்து இலை குதிராதிருக்கின்ற மரத்தை போல் இருப்பான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பதிமூணு வாக்கியம் திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் இருபத்தி ஒன்று பாவிகளை தீவனே தொடரும் நீதிமான்களுக்கோ நன்மை பயனாக வரும் அதிகாரம் பன்னெண்டு நீதிமொழிகள் சோழவேன் இருபத்தி ரெண்டு வசனம் பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவை அதிகாரம் வசனம் ஆறு லூக்கா இருபத்தி ஒன்று அதிகாரம் முப்பத்தி மூணு முப்பத்தி எட்டு வசனம் வானமும் பூமியும் ஒழிந்து போ என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை வானமும் பூமியும் ஒழிந்து போ என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை அதிகாரம் இருபத்தி ரெண்டு வசனம் நாள் கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதித்தோம் இருவ நாற்பத்தி மூணு ஒரு தெய்வ கட்டளை தெய்வத் திரிகளுக்கு இடைஞ்சலா இருந்துச்சுன்னா அது உன் கையாகவே இருந்தான் தெரியும் அதை வெட்டி போட்டிருக்கிறான் நீ ரெண்டு கையுடையவனாக நரகத்தில் போய் கஷ்டப்படுறதை விட ஊனனாக அந்த ஜீவ உலகத்தில் இருக்கிறது நம்பியெல்லாம் உன் கை உனக்கு எதனில் உண்டாக்கினால் அதை தரித்து போல் நீ இரண்டு உடையவனாய் அவியாத அக்னில் உள்ள நரகத்திலே போவதை பார்க்கிறோம் கூடுதலாக ஜீவனுக்குள் பிரவேசிப்பது ஒரு நலவாக இருக்கும் ஏமியா தீர்த்து தரிசி வசனம் நம்ம அடிக்கடி வருத்தம் ஏன்னா நமக்கு லோகாயுதமா பல பிரச்சனை இப்படி இருக்கு அப்படி இருக்கு தெய்வம் அப்படி பண்ணி இருக்கோம் இப்படி எல்லாம் வாங்கல அப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு வரை நம்மளுக்கு வர மனசுல வருது அது எல்லாருக்கும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு இதாவே அதுக்கு இளமையா தேவியதர்கள் அவங்க ஒரு வேதத்தை வேத கர்த்தா என்ன சொன்னாங்க நம்ம சொல்றோம்ல நம்ம பிள்ளைங்களேன் இந்த பய பண்ட நாம் நிர்மூலமாக இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே நம்மளுடைய ஒருத்தரம் வச்சிருக்காங்களே அது கிருபை நாம் நிர்மூலமாக இருக்கிறதே கர்த்தருடைய கிருபையே அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை துன்மார்க்கு துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்திலே தள்ளப்படுவார்கள் நீதிமொழிகள் அதிகாரம் பக்கம் நீதிமான்களுடைய சிறுத்தின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் கொடுமையோ துன்மார்க்கருடைய வாயை அடைக்கும் புத்திமானுடைய உதவிகளில் விளங்குவது ஞானம் மரிகேடனுடைய முதுகுக்கு ஏற்றது உதவிகளில் விளங்குவது ஞானம் மரிகேடனுடைய முதுகுக்கு ஏற்றது நேரம் வந்தால்தான் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் அதிகாரம் அதிகார நல்லவன் தகையை பெறுவான் துர்ச்சி உள்ள மனுஷனை அவர் ஆக்னிக்கு உட்படுத்துவார் துன்மார்கர் கவிழ்க்கப்பட்டு ஒழிந்து போவார்கள் நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும் துன்மார்களுடைய வீடு அழியும் செம்மையானவனுடைய கூடாரமும் தீமைக்கு விலகிறான் யார் விலகிறான் ஞானம் உள்ளவன் தீமை செய்ய பயப்படான் ஞானம் உள்ளவன் பயந்து தீய செய்யலை தீமைக்கு விலகுகிறான் மதியனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமா இருக்கலாம் பாமச்சல துணிகரமா இருக்கலாம் நல்லவன் என்ன செய்யலாம் தீபத்துக்கும் தீமைக்கும் பயப்படுகிறான் நூத்தி இருபத்தி எட்டு சங்கீதம் ஆரோகண சங்கீதம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் கேவனோ அவனே பாக்கியவான் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் கேவனோ அவனே பாக்கியவான்

எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமும் ஆகுது இல்லையா நம்ம நமக்கு என்ன வேண்டிய எடுக்குது ஓடுக்கிறோம் என்ன எல்லாம் நம்ம சகோதரர் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு உண்மைதானே நூத்தி முப்பத்தி அஞ்சு கர்த்தர் நல்லவர் அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள் இது இன்பமானது எது இன்பமானது லாபத்தை பண்ணுங்க நான் நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூண்டிருக்கிறீர் என் வழிகள் எல்லாம் உனக்கு தெரியும் அவங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டுதே தான் இருக்காங்க என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னமே நான் உன்னை சொல்லும் போது ஒலி தானே நான் என்ன பேச போறேன்னு நீங்க கண்டுபிடிப்பீங்க கர்த்தருக்கு அப்படி இல்லையா என் நாவில் சொல் பிறவாதற்கு முழுமே இதோ கர்த்தாவே அதை எல்லாம் நீரழிவே எப்படி நம்ம வரைக்கிறது நான் பேசுனா போலி கேட்டு நீ என்ன பேசிட்டாருன்னு கண்டுபிடிச்சிக்கிறீங்க வேண்டியது இல்ல நீ பேசணும்னு நினைச்சுல அப்பவுமே அது கர்த்தா இருக்கு தெரிஞ்சு போச்சு அதனால அவளுக்கு வரைக்கிறது கேட்கலாம் இருக்கு மன்னிப்பு தேர்ற தவிர வரைத்தே இருக்க இருக்கு நாவில் சொல் பெறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவை அது எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன் என்ன அவங்க படைச்ச உலகத்துல அவங்களுக்கு எடுத்து நம்ம எடுத்துக் கொடுக்கிறது ஒரு நன்றி கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் நீர் என் தேவன் நான் உன்னை துதிப்பேன் நீர் உன்னை உயர்த்துவேன் கத்தரை துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் என்று உள்ளது அறிவிப்பு கொண்டு வர சட்டத்து திருப்பி யோக ஊட்டமா எல்லாரும் வேத ஒரு மணி நேரம் பாதிக்கிறீர்களா அதிகாலையில் எழுந்து தெய்வத்தை பஞ்சிரிச்சு வாரி வழக்கங்கள் கலந்து கொள்கிறீர்களா சரி உட்கிட்ட முயற்சி நாம் இனிமேல் ஆலயத்துக்குள்ள அப்படி பேசிக்கும் போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அனாவசியமான வார்த்தைகளை உரையாட வேண்டாம் தெய்வத்து பக்தியான சிறந்ததான வார்த்தைகளை மட்டும் பேசினால் ஆலயத்துக்குள்ள இருக்கும் நாம் நாம தெய்வத்துடைய பக்தியை துன்றுமாறான வாக்கியங்களை மட்டும் பேசினால் அது நமக்கும் நலமாக இருக்கும் இல்லைவா நம்ம இதோ துனிதமான இடத்த நாம் வந்து மத்த பேச்சு பே அதையெல்லாம் ஆழத்தோட வரும்போது பேசத்தை தவிர்ப்பிட்டு தெய்வ பக்தியை உயர்த்துக்கு ஊட்டக்கூடிய மாதிரியான வாக்கியங்களை நாம் எல்லோரும் பேசினால் அது நலமாக இருக்கும் என்று கருதுகிறேன் எல்லாம் அப்படி தெரிஞ்சு நம்ம தெய்வ திருப்பிக்கு வரும் நமஸ்காரம்